இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு சம் பார்க்க போறோம். ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க. அதோட நேச்சர் ஆஃப் the roots தான் என்னன்னு கேக்குறாங்க. Nature of the roots find out பண்ண ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிமினன்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ வச்சு தான் நேச்சர் ஆஃப் the roots என்னன்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிமினன்ட்டுக்கு ஃபார்முலா பாத்தீங்கன்னா b square minus four A C. இதை டிஸ்கிரிமினன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒய் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ, ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ, கான்ஸ்டன்டோட வேல்யூ தான் சியோட வேல்யூ. இதை அப்படியே ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணலாம். B square minus six root two whole square minus four A C four, ஏவோட வேல்யூ நைன், சியோட வேல்யூ டூ. இது தேர்ட்டி சிக்ஸ் ஆயிரும். Two minus thirty six into two, seventy two minus seventy two equal to zero அப்படின்னு ஆயிரும். ஸோ டிஸ்கிரிமினன்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ. டிஸ்கிரிமினன்ட் ஜீரோ அப்படின்னா roots are real and equal. Roots are real and equal. Thank you for watching.